வணக்கம். உலகெங்கிலும் பரவியுள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கண்காணிக்கும் பின்பற்றும் நேயர்களே, பிரபஞ்சத்தின் மாதா பிதா குரு தெய்வம் நவகிரகங்களையும் வணங்கி இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை நோக்குவோம். தேடல்கள் நூற்றி எட்டில் வித்தியாசமான தலைப்புடன் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாதாரணமாக குறுகிய நேரத்தில் பல ஆயிரம் வீடியோக்களை வெளியிட்டு உங்களை கவர்ந்து அதன் பின்னணியில் உள்ள நன்மை தீமைகளை பற்றி ஒரு சிறிய விவாதம் அல்லது ஒரு நேர்காணல் அல்லது இது கருத்துக்களை தெரிந்து கொள்ளவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் வெளியிட்ட பதிவு ஆகும். இலவசங்கள் அனைத்து துறைகளிலும் இலவசங்கள் பல்கி பெருகி உள்ளன. கிடைக்காத இடமே கிடையாது. ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி அல்லது ஒரு இணைப்பு அல்லது ஒரு இலவசம். இலவசங்கள் நாள் நன்மையா தீமையா, இலவசங்கள் தேவையா தேவையற்றதவா, அவசியமா அவசியமில்லையா என்ற ஒரு சிந்தனை விழிப்புணர்ச்சி பதிவாக இங்கு உங்களில் முன் சமர்ப்பிக்கின்றேன். நீங்களும் இதனை குறித்து சிந்தியுங்கள் விழிப்புணர்ச்சிக்காக. மேலும் எனது இளம் பிரயாண பிராயம், அதாவது ஒரு பத்து அல்லது பதினைந்து வயதிற்குள் அனைத்தையும் அந்த சிறு வயதிலேயே நான் அனைத்து தரப்பினருக்கும் என்னுடைய சூழ்நிலை வாய்ப்புகள் அடிப்படையில் இலவசமாக அளித்து உள்ளேன். நான் பள்ளி சென்று வந்தவுடன் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து எமது வீட்டின் அருகிலேயே தெருவிலேயே இலவசமாக டியூஷன் என்று சொல்லக்கூடிய பயிற்சி வகுப்புகளை அளித்து வந்து உள்ளேன். மேலும் நான் எனக்கு உபயோகித்த பல பத்திரிகைகளை இலவசமாக அதாவது விநியோகம் செய்து உள்ளேன். லெண்டிங் லைப்ரரி என எடுத்துக்கொண்டாலும் சரி, சர்க்குலேஷன் என எடுத்துக்கொண்டாலும் சரி, சிறு வயது முதற்கொண்டே எனக்கு அந்த ஒரு வாய்ப்பும் அந்த ஒரு அனுபவமும் அந்த ஒரு ஒரு நோக்கமும் இருந்தது. பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் எம்மால் முடிந்த இலவசங்களை நான் இதுவரை வழங்கி கொண்டு தான் உள்ளேன். ஆனால் இலவசத்தில் உள்ள நன்மை தீமைகளை உங்கள் முன் அந்த பிரச்சனையை பற்றி பேச தலைப்பு இட்டு பேசுவதன் காரணம், அனைத்து துறைகளிலும் இலவசங்கள் கிடைக்கின்றன. அந்த இலவசங்களினால் நாம் நன்மை அடைகிறோமா அல்லது தேவையா தேவையில்லா இல்லையா என சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இலவசமாக கிடைக்கிறது, அதன் பின்புலத்தில் உள்ள வை என்ன என சிந்திக்கும் பொழுது, சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிப்பது போல் இலவசங்களை கொடுத்து அதற்கு பின்னால் பயன் அல்லது பலன் அடையும் அதிக வகைகள் உள்ளன. இதனை சிந்திக்கும் பொழுது இலவசங்கள் என்ற ஒரு மாயையில் நாம் உழன்று கொண்டு உள்ளோமா என தோணுகிறது. நவீன காலத்தில் இன்றைய இளம் தலைமுறையினர் மற்றும் ஒரு விழிப்புணர்ச்சிக்காக இலவசமாக கிடைக்கிறது என அதனை நாம் பின்பற்றுகிறோம். இலவசமாக கிடைப்பதை பின்பற்றும் பொழுது அதற்கு பின்னால் உள்ள தீமைகள் அல்லது ஆபத்துக்களை உணரவிட உணர ஆரம்பித்தால் அந்த இலவசங்களின் நோக்கம் நமக்கு புரியும். எனவே ஒரு குறிப்பிட்டு எந்த ஒரு பொருளையும் இங்கு குறிப்பிட்டு நான் கூறவில்லை. அனைத்து இலவசங்களை பற்றியே என்னுடைய பதிவு ஆகும். அனைத்து துறைகளிலும் அனைத்து விஷயங்களிலும் இலவசங்கள் கிடைக்கின்றன. அந்த இலவசங்களினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பேராபத்துக்களை இருந்து உங்களை பாதுகாக்கவே இந்த ஒரு பதிவு ஆகும். இலவசங்கள் என்ற அடிப்படையில் யாமும் இலவசமாக வழங்க எத்தனித்து பல முயற்சிகள் செய்து கொண்டு தான் உள்ளேன். ஆனால் அந்த இலவசங்களின் பின்னால் உள்ள ஒரு கவர்ச்சி அல்லது மோகம் அல்லது அதனுடைய ஈர்ப்பு என்பது இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். போலியான அல்லது பகட்டான ஒரு விஷயங்களை எதிர்பார்க்கிறார்கள் இன்றைய தலைமுறையினர். ஆபத்தானவை போலியானவை என தெரிந்தும் வெளிச்சத்தில் மாட்டும் விட்டில் பூச்சி போல வெளிச்சமான பல விஷயங்களில் நாம் சென்று நம்மை நாமே அழித்து கொள்கிறோம். எனவே இலவசங்களினால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு விழிப்புணர்ச்சிக்காக இந்த இலவசங்களால் நமக்கு என்ன நன்மைகள், இந்த இலவசங்களால் நாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறோம், என சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஆனால் இந்த இலவசங்களின் பின்னால் நாம் அணுகும்போது அதில் உள்ள எச்சரிக்கைகள், அதில் உள்ள நாம் தூண்டில் போடப்படுகிறோம் என்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இலவசங்கள் என்று எதனையும் பார்த்து ஏமாந்து விடாதீர்கள் என்ற எச்சரிக்கைக்காகவும் வழிகாட்டலுக்காகவும் இந்த பதிவு ஆகும். அனைத்து துறைகளிலும் இலவசங்கள் கவர்ச்சியினால் நாம் அழிந்து கொண்டு உள்ளோம் அல்லது நம்மை நாமே அழித்து கொண்டு உள்ளோம் என்ற அடிப்படை விஷயத்தை உணர்த்தவே இந்த பதிவு ஆகும். யாரையும் எதனையும் எவர் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் இந்த பதிவு வெளியிடப்படவில்லை. உதாரணமாக ஜோதிடத்தில் கூட இலவசங்கள் உள்ளன. அரசு அரசு நலத்திட்டங்கள் என பல வகைகளின் இலவசங்கள் உள்ளன. இலவசங்கள் இல்லாத ஒரு துறையே இல்லை. ஒரு பொருள் வாங்கினால் ஒரு பொருள் இலவசம், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். எங்கே மலிவான ஒரு பதிவு பொருள்களை இப்படி இலவசங்கள் போர்வையில் நமக்கு நம்மை வந்து சேர்கின்றன. இலவசம் என்று கூறும் பொழுதே அங்கு பின்புறத்தில் ஏதோ பெரிய ஒரு ஆபத்து உள்ளது அல்லது தீமை உள்ளது என்பதை எப்பொழுது நாம் உணரத் தொடங்குகிறோமோ அப்பொழுதே நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்கிறோம் என அர்த்தம். இது விழிப்புணர்ச்சிக்கான பதிவு ஆகும். அனைத்து நபர்களும் இந்த விஷயங்களில் ஈடுபடுவது இல்லை. பாட்டறியேன் படிப்பறிவேன் பள்ளிக்கூடம் தான் அறியேன். கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலக அளவு. எனவே எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தான், பாடியவன் பாட்டை கெடுத்தான், படித்தவன் எதனை எதனை எல்லாமோ கெடுத்து கொண்டு உள்ளார்கள். எங்கெங்கிருந்தோ எல்லா திசைகளிலிருந்தும் நம்மை வந்து அடைகின்றன அனைத்து விஷயங்களும். எந்த விஷயங்கள் எதனை நம்மை வந்து அடைகின்றன என்பது நாம் எதிர்பார்க்காத பொழுது நம்மை வந்து தாக்குகிறது. விளம்பரங்கள் என்ற போர்வையில் நாம் நம்ம நம்மை நம்மை வந்து தாக்குகின்றன. எனவே பல விளம்பரங்கள் மூலமாக நாம் நம்மை இழக்கின்றோம் அல்லது நாம் நமக்கு தீமையை வரவழைத்துக் கொள்கிறோம் என்ற விழிப்புணர்ச்சி பதிவு ஆகும். இலவசம் என்றாலே அதில் ஏதோ பின்புலத்தில் மிகப்பெரிய ஆபத்து அல்லது நாம் நஷ்டப்பட போகிறோம் என்ற விழிப்புணர்ச்சி நம்மிடம் ஏற்பட வேண்டும். எனவே அனைத்து இடங்களிலும், அனைத்து துறைகளிலும், அனைத்து சார்பாகவும் இலவசங்களை நாம் எதிர்நோக்கும் பொழுது அதில் பின்புலத்தில் உள்ள தீமை ந நன்மை தீமைகளை ஆராய வேண்டும், விழிப்புணர்ச்சி பெற வேண்டும், சிந்திக்க வேண்டும். சிந்திக்க மறுக்கும் நாம் நிச்சயமாக நஷ்டப்படுவோம், கஷ்டப்படுவோம். எனவே தீமைகள் நம்மை வந்து அடையாமல் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிப்பது போல இலவசம் என்ற போர்வையில் நம்மை நாம் இழந்து கொண்டு உள்ளோம், அல்லது நாம் நம்மை அவர்களிடம் உடை விற்று கொண்டு உள்ளோம் எனவும் சொல்லலாம். அவர்களிடம் நாம் சரணடைந்து விட்டோம் அல்லது அவர்களுக்கு அடிமையாகி விட்டோம் எனவும் கூறலாம். இது அனைத்து துறைகளுக்கும் பொருந்தும். குறிப்பிட்டு நான் யாரையும் கூறவில்லை. நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். மகிழ்ச்சியுடன்.